Wait, serious, serious.
ஒழுங்கா பண்ணுக்கா. Okay.
ஐயோ வேணாமா, அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
எடுக்கலக்கா. இரு வரேன்.
ஏய் ஆன் பண்ணு.
Three, two, three, two, one, start.
நீ கூட அப்புறம் நானே எடுத்துப்பேன்.
எனக்கு என்ன பாக்குற? கேமரா மட்டும் பாரு.
அதான் நீ ஏன்டி அவன் மூஞ்சியை பார்க்குற? நீ கேமராவை பாரு, அவன் மூஞ்சில கேமரா இருக்கு. நீ ஏன் சாம் சிரிக்கிற?
ஏய் இங்க கூட நான் பேசாம அதுக்கு நான் இப்படியே நான் எடுத்தேன்.
அம்மா அம்மா, கம் கம் ப்ளீஸ்.
சரி, ஏய் என்ன அவ்வளோ கண்ட்ரோல் இல்லாமல் சிரிப்பு வருது உங்களுக்குலாம்? நீ நீங்கள் பாடுற அப்புறம் அம்மா வந்து பாட்டுமே சவுண்ட் சவுண்ட்.
இருங்க வரேன். இந்த பாட்டை கேளுங்க.
இதுக்கு நாங்க ஒண்ணு பண்ணிருக்கோம், உங்க பாருங்க அம்மாட்ட அது காமிடா.
இரு வரேன். இதை ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம், அப்புறமே காமிப்போம்.
ஆ
இருங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
Wait wait.
ஆ
பண்ணியாச்சு.
எங்கே கொண்ட அவுட்புட்டை பார்ப்போம்.
இல்ல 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 இன்னொன்னு இது நாங்க காமிக்கிறோம்.
ஏய், குடுத்துட்டுமா குடுத்துட்டுமா?
ஆ
எப்படி
இதெல்லாம் என்னப்பா,
இங்க பாருங்க சாங் இது
எப்படி பண்ணீங்க? இது மாதிரி எனக்கு பூவுக்கு பண்ணி தரலாம்ல, ரெயின் லில்லிக்கு ஏதாவது பண்ணலாம்ல.
அப்படிதான். ஆ ஆ பண்ணலாமே. இருங்க வரேன். இதுதான்.
நீ பாடினதுங்க.
வெயிட் பண்ணு.
இல்ல பாருங்க.
என்னடா வருது? அவளே காணாமேடா அக்காவையே. என்ன வா வா வாங்கிற?
அம்மா, இங்க பாருங்க. ஏய், நான் இந்த வீடியோ எடுப்பா. இப்பதான் சவுண்ட் எடுக்கிற.
ஆ
அம்மா அம்மா, ஒரே நிமிஷம் பார்த்துட்டு போங்க.
Wait. Start. Wait wait wait.
இரு வரேன். நீ three two one start சொல்லு.
Ready three two one. Ready three two one go.
சாம் ஓ ஓ சேதா ஓ ஓ ஓ ஓ.
அம்மா
நீ பண்றது அப்படித்தானே இருக்கு. ஓ, ஓ, ஓ.
நீ திரும்ப ஒழுங்கா பண்ற. Please please please.
நீ தான்டா ஒழுங்கா பண்ணணும். அவன் என்னடா பண்றா? நீ தான்டா பண்ணணும்.
அவன் சிரிக்கிறா.
நான் வந்து கண்ணை மூடிக்கிறேன். ஓகே,
அதை வச்சுக்கிட்டு நீ கண்ண முடியல.
ஆ.
three two one go.
ஏய், இது ஒண்ணு எடு, இது ஒண்ணு எடு.
Wait பண்ணு. Ready, three two one go.
இருங்க.
ஆ, பாரு.
உன் கண்ணை பாரு.
ஏன்டா கண்ணு இப்படி போகுது? சரி சாம், நீ அம்மாக்கு இது பண்ண பாட்டா நெக்ஸ்ட் வீடியோவில் இது போனோம்.
ஒழுங்கா போடு. பண்றியா?
இது சும்மா fun video. ஓகே, எங்களுக்கு வந்து லீவில் என்ன பண்ணுறது தெரியாம கண்ணா பின்னான்னு. இது எப்படி அதில் ரெக்கார்ட் பண்ணீங்க?
ரெக்கார்ட்லாம் பண்ணல, அது அமுத்தனா எப்போ வேணா வரும்.
அது எப்படி அரை இருக்குமோ?
அதுல இருக்கு.
அது எப்படி அப்புறம் ஐஃபோனில் வந்துச்சு?
வீடியோ எடுத்தோம்ல,
ஓ, இப்படி வரும்போது அப்படியே அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு
வீடியோ எடுத்தா ஓ இது
ஸ்பீக்கர் மட்டும்.
மட்டும் வாயை மட்டும் ஆடு.
இது வந்து இதில் எப்பயுமே இருக்குமா? ஓ அப்படியா? இதெல்லாம் வந்து அப்பப்போ இந்த கீபோர்டில் மாறுமா இல்லை டிஃபால்ட் அப்படி இருக்குமா?
அப்படியே தான் இருக்கும்.
வேற வேற பாட்டெலாம் வந்து ரெண்டு பாட்டு தானா?
இருங்க, இது ஒண்ணு முடியுமா? இருங்க.
காப்பிரைட் வரப்போகுது என் சேனலுக்கு வேற. எனக்கு வர்ற க- பணமெல்லாம் போக போகுது. ஆ
டிஜே
டிஜேக்கு நல்லா இருக்கும்.
ஆ
டிஜேக்கு
ஆ
எங்க ஆட அக்கா இருக்கும். அக்கா அண்ணி எடுக்கிறேன்.
ஆ உடனே இந்த கண்ணு வாயெல்லாம் ஏன்னா போகக்கூடாது.
வெயிட் பண்ண அக்கா
நீ தான் அடுத்து, நீ தான் அடுத்து. த்ரீயா?
Wait.
Three two one start.
Ready, three two one.
Sam பார்த்து கீபோர்ட் தள்ளி விட்றத.
ஏய், எனக்கு ஒரு இது சாம். அடுத்தது இது ஓகே, இது ஓகே.
Okay, இது ஓகே.
ஆ
ஃபர்ஸ்ட் அக்காவே அமுத்துறேன். ரெடி, த்ரீ. வெயிட் பண்றேன் கையை.
ஏய், நான் அமுத்துறேன்.
ஃபர்ஸ்ட் ஏ தான்.
ப்ளீஸ்.
ரெடி?
ஏய், இதை பண்ணிட்டேன் இப்ப.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து. ரெடி? பின்னாடி தள்ளி உட்காரு.
ஆ ஆ
Ready, three two one.
பண்ணிட்டேன்.
Wait, next
next பாசப்பட்டியா?
ம் என்னப்பா அது?
அடுத்து வெயிட்.
ஆ
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஓ, ரொம்ப பண்ணாத, கொஞ்சம் குறைச்சிக்கிடாத, ரொம்ப ஓ ஓங்கிற.
அது அப்படிதானே வருது.
அவங்க ஒன்றும்.
இருங்க வரேன், ஃபுல் சவுண்ட் வைக்கிறேன் பாருங்க.
ஆ, இந்த பாரு, என்ன பாரு. ஆ, செய் செய், ஃபுல் சவுண்டு செய் பாப்போம்.
சரிங்களா?
ஆ சரி. ஆ ஆ சரி,
இதை பாருங்க அம்மா. சரி சரி, போதும் போதும், ஸ்டாப்.
இது பரவாயில்ல. நான் என்ன பண்ணுறேன், அவன் நீ எனக்கு கொஞ்சம் நல்ல பாட்டாக மட்டும் போட்டு விடு. அடுத்த பார்ட் டூவில் வரும் பாருங்களேன். கண்ணுக்குட்டி, நீ வந்து அம்மாக்கா கொஞ்சம் போட்டு காமிடா. அடுத்த வீடியோ சூப்பராக இருக்கும்.